ஏன்னா இந்த தடையெல்லாம் உரிச்ச மாதிரி இருக்குது. தடை என்னென்ன பண்ணுவீங்க?
இந்த தடை எல்லாமே மெட்ராஸு பூக்கடை போகுது.
ஆ
அது போக கூட கம்பெனி கட்டி விடுதாப்புல.
உங்களுக்கு எந்த ஊருண்ணே?
எங்களுக்கு சங்கரன் கோயில் சொந்த ஊர்.
சரி.
இங்கே வந்து ஒருக்கு வேலை பார்க்கும்.
ஆ ஆ
இது வாழை கசலி வாழை உரிக்கும். ஆமாம், சாப்பாடு பையங்க 3 பையங்க நம்ம கூட வேலை பார்க்காப்புல.
ஆ
3 பையங்களுக்கும் சாப்பாடு, டீ, வடை எல்லாமே நம்ம தான் பார்க்கோம்.
ஆ சம்பளம் எப்படி கொடுப்பீங்க?
அதுபோக இது வந்து பூ கட்ட போகுது.
சம்பளம்?
சம்பளம் ஒரு நாளைக்கு 800 ரூபா பையங்களுக்கு வேலை பார்த்து கொடுக்கும்.
ஆ சாப்பாடு?
ஆமாம், சாப்பாடு எல்லாமே நம்ம கூட தான், நான் தான் கொடுக்கேன்.
ஆ
டீ வடை எல்லாமே அனைத்து வேலையும்.
ஆ எத்தனை மணி வரைக்கும் வேலை?
காலைல 6 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி 5:30 வரைக்கும் பார்ப்போம்.
5:30 வரைக்கும்.
அவ்வளோதான்.
மொத்தம் எவ்வளோ தடை நீங்கள் வந்து கட்டுவீங்க ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு எப்படி ஒரு 100 கட்டு அந்த மாதிரி கட்டி அனுப்பிவிடும்.
100 கட்டு. ஒரு கட்டுக்கு எவ்வளோ கண்டுபிடிக்கும்? எத்தனை கிலோ வரும் ஒரு கட்டு?
கிலோ கணக்கெலாம் கிடையாது, எங்களுக்கு வந்து தடை கணக்கு தான்.
தடை கணக்கு.
ஆமாம், ஒரு தடைக்கு 1 ரூபா எங்களுக்கு விழும்.
ஒரு தடைக்கு என்ன ரேட்டுண்ணே? 1 ரூபா. ஒரு தடைக்கு 1 ரூபா.
ஆமாம், 1 ரூபா விழும் இந்த தடைக்கு.
சரி சரிண்ணே.
ஆமாம், காலைல 6 மணிக்கு வந்தோம், சாயந்தரம் 5 மணி 5:30 வரைக்கும் இருப்போம்.
காலைல எத்தனை மணிக்குண்ணே வந்தீங்க? ஆ
அதுதான் அவ்வளோதான். ஆமாம், வேலை முடியுது.
ஆ சரிண்ணே சரி. நண்பர்களே, அதாவது இந்த வாழை தடையை வந்து இந்த வெட்டி உரிக்க போகிறாங்க. அது உங்கள்கிட்ட நேரடியாக சொல்ல போகிறாங்க எப்படின்னு. வெட்டுங்கண்ணே. இப்படி வெட்டி சரிக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அந்த வாழையை ஃபுல்லாக இப்போ வெட்டி எடுத்துருவாங்க போல். எடுங்கண்ணே. இந்தா கீழே வெட்டிட்டாங்க. இது எப்படிண்ணே உரிப்பீங்க?
இது ஒவ்வொரு பட்டையாக தான் வருஷப்படி உரிக்கணும். அது ஆமாம், கையில் வந்து நகை இருந்தால் தான் இதை உரிக்க முடியும்.
ஒவ்வொரு பட்டையா? ஆ
அது கையெல்லாம் புண்ணாயிரும் புதுசாக பழகையில்.
ஆ ஒரு பீஸ் வந்து உரிச்சு காட்டுங்கண்ணே.
ஆமாம், கொஞ்சம் பார்த்து. ஆ சரி, இந்த உங்களுக்காண்டி அதை செஞ்சுங்க.
கரெக்டாக தெளிவாக உரிச்சு காட்டுங்க. ஆ இதான் ஒரு பீஸாண்ணே?
ஆமாம், இதான் ஒரு பீஸ்
ஓ, இந்த எல்லா பீஸுமே நல்லா போகக்கூடியது தான் அப்படி தானே?
நல்லா போகக்கூடியது தான். இதை வந்து மெல்ல உரித்து கழிவுலாம் வராது.
ஆ கழிவுலாம் ரொம்ப வராது அப்படி தானே? ஆ ஆ இது ஒரு பீஸு அப்படி தானே?
கழிவு 4 பட்டை போகும், அவ்வளோதான். ஆமாம், இது ஒரு பீஸு 1 ரூபா.
இந்த ஒரு பீஸுக்கு 1 ரூபா. ஆ சென்னையில் வந்து 1 ரூபாய்க்கு இதை விற்பீங்க அப்படி தானே?
ஆமாம் ஆமாம், ஒரு கட்டு லாபம் ஏதோ கிடைக்கும்.
இதில் ஒரு லாபம் நிறையா கிடைக்குமாண்ணே?
ஊரில் வேலை இல்லாததுக்கு இங்கே வந்து ஏதோ வேலை பார்க்கலாம்.
சம்பளம். ஆ ஆ சரி சரிண்ணே.
ஆமாம், இது இப்படி தான் வேலை பார்க்கணும்.
ஆ
இது காயறதுக்கு 5 நாள் ஆகும்.
ஆ 5 நாள் ஆகும்.
5 நாள் ஆகும். 5 நாள் கழிச்சு தான் இதை நம்ம பிறக்கி மெட்ராஸுக்கு அனுப்பி விடணும்.
ஆ ஆ ஆ
எங்களுக்குன்னு வியாபாரி ஊரில் இருக்காங்க.
ஆ சரிண்ணே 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 விடுங்கண்ணே.
ஆமாம்.
ரொம்ப சரி, நான் போயிட்டு வரட்டேண்ணே.
ஆ சரி, ஆ சரி, ஆ சரி சரி.
வரேன். சரி பார்ப்போம்.